ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, இந்த ஒன் வீக்காக நாங்கள் என்னென்ன பண்ணோம், என்னென்ன வேலை செஞ்சோம், அந்த வீடியோ தாங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூவாக வருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போர் போட்டு முடிச்சிட்ட பின்னாடி நெக்ஸ்ட்டு டே என்னாச்சு, எங்கள் பழைய போர்லேருந்து தண்ணி வரலை. செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, உள்ள பைப்பில் பார்த்தீங்கன்னா வீரல் விட்டுருச்சு. ஸோ அதனால தான் தண்ணி பார்த்திங்கன்னா மேலுக்கு வரலை. ஃபைனலாக பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சரி புது பைப்பை போட்டுடலான்னு எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரங்களை புது பைப்பு இந்த பைப்பு தான் வாங்கிட்டு வர சொன்னோம். பழைய பைப்பெல்லாம் ஃபுல்லாக வெளியில் எடுத்துட்டு புது பைப்பு பார்த்திங்கன்னா இப்போ ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நைட்டு டென் ஓ கிளாக் ஆகிடுச்சி. நெக்ஸ்ட்டு எல்லாம் பைப்பெல்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு மோட்ரு போட்டு பார்த்தோம். நல்லாவே தண்ணி வந்து வந்தது. இருந்தாலும் வந்து ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து நல்லா சரி பண்ணிடலான்னு ஒரு த்ரீ டேஸ் கழித்து மறுபடியும் மெக்கானிக் வந்து சரி பண்ணாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு எடுத்த வீடியோ தான். என்னென்னா, என் ஊருக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக எங்கள் அத்தை பார்த்திங்கன்னா பருப்பெல்லாம் உடச்சிட்ருக்காங்க. இது வந்து பச்சை பயிறு பருப்பு. ஸோ இது பார்த்திங்கன்னா பாருங்கள், இப்படி தான் உடச்சி செப்ரேட்டாக வந்து தோலையும் பருப்பையும் எடுத்துருவாங்க. பாருங்கள் அவங்க எப்படி உடைக்கிறாங்கன்னு. இது ரொம்பவே வந்து ஈஸியாக தான் இருக்குது. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை, எப்போயுமே எங்கள் அத்தை தான் உடச்சி கொடுப்பாங்க. ஸோ பச்சை பயிறு, தன்னைக்கொட்டை இது எல்லாமே பார்த்திங்கன்னா உடச்சி இந்த மாதிரி பருப்பாக எடுத்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. அன்றைக்கி நல்லா வெயில் அடித்ததால் நாங்கள் லைட்டாக வறுத்து காய போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடச்சோம். இது பார்த்திங்கன்னா செப்ரேட்டாக பண்ணிட்டாங்க பாருங்கள், தோல் மட்டும் செப்ரேட் ஆகிடுச்சி. இது தன்னைக்கொட்டை. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலில் காய வைக்க சொன்னாங்கன்னு நான் காய வச்சேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சந்தையை நான் காமிக்கிறேன். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சந்தை வியாழக்கிழமையில தான் கூடும். ஸோ நாங்கள் இப்போ சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தால் எல்லா பொருளும் நம்ம வாங்கிக்கலாம். இதை தாண்டி நம்ம வெளியில் போகணுன்னு அவசியம் இல்லை. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு எல்லா கடையுமே இருக்குது. நமக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டம்ஸு. நான் இப்போ வந்து ஃபேன்சி ஐட்டம் கடைக்கு தான் வந்திருக்கேன். பாருங்கள், இந்த கடை பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக வர கடை. இங்கே எல்லா பொருளும் கிடைக்கும். ஸோ கம்பல், வளையல், அப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸு, கிஃப்ட் ஐட்டம்ஸு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ரேட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். நான் எப்போ வந்தாலும் இந்த கடையில் தான் வாங்குவேன். குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். இங்கே பாருங்கள், கிஃப்ட்டுக்கு தேவையான ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. ஸோ இந்த கடைக்கு எப்பயுமே நான் வந்து வாங்கிறதால எனக்கு வந்து இவங்கள நல்லாவே தெரியும், நல்லா பேசுவாங்க. இந்த கடைக்கார அக்கா ப்ளவுஸும் தைப்பாங்க. இங்கேயே பார்த்தீங்கன்னா அவங்க மிஷினும் வச்சுருக்காங்க. ஸோ நமக்கு என்ன மாடல் தேவையோ அவங்க நல்லாவே தைச்சி கொடுக்குறாங்க. ஸோ நான் ரெகுலராக வந்து இங் இவங்கக்கிட்ட தான் வந்து எல்லாமே நான் வாங்குறது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கடை ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிறைய ஃபேன்சி ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள், செயின்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும் குவாலிட்டி எல்லாம். நெக்ஸ்ட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பேக்கரி இருக்குது. இது எங்கள் ஊர் பேக்கரி, எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்பயுமே நாங்கள் இந்த கடையில் தான் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்குவோம். ஸோ குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.